ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Golden Sands Bakthi நேயர்களுக்கு என்னுடைய உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். எனதருமை தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்போ குரு எப்படிங்க இருக்காரு? அக்டோபர் பத்து வக்கரம் அடைகிறாரு. சரி, இப்போ எப்படி இருக்காரு அப்படின்னா, உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்காரு. ஆறாம் இடம்னா வயிறு. வயிறு பிரச்சனையில பலர் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. சில பேர் வாழ்க்கை பிரச்சனையிலையும் மாட்டிக்கிட்டீங்க. எப்படி? வாழ்க்கைக்கு ஆதாரம் வேலை பாருங்க. அந்த ஸ்தானத்தில் குரு உட்கார்ந்துக்கிட்டு வேலையில சில வக்கரம் பண்ணி உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ உள்ள நேரம் குரு பகவான் வக்கரம் அடைய போறாரு. ராசிக்கு அதிபதி வக்கரம் அடைகிறார். இது என்னங்க நன்மை அப்படின்னா, நீங்க உலகத்துல ரொம்ப நல்லவரா உங்களை காட்டிக்கிட்டு இருக்கீங்க. சில சமயம் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்து வச்சுக்கோங்க, நீங்க வந்து நல்லவரா கெட்டவரான்னு ஒரு சந்தேகம் இருந்து வச்சுக்கிடுங்க. சில இடத்துல சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல வாழ வேண்டியிருக்கு பாருங்க. நீங்க ரொம்ப நல்லவரா தெரிஞ்சாலும் உலகத்துல உங்களை ஏமாளின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு போயிடுறாங்க. அப்போ நீங்க வந்து நீங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு காட்ட வேண்டியிருக்கு பாருங்க. தனுசு ராசிக்காரங்க நீங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு ப்ரூவ் பண்ண போறீங்க. இப்போ நீங்க ரொம்ப நல்லவர், பிறருக்கு உதவி செய்யக்கூடிய ஆளு. ராசிகளில் தனுசு ராசியை தான் பொதுவாக சூப்பர்னு சொல்றோம். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, அந்த காலபுருஷ தத்துவம்னு சொல்லுவாங்க. மே மேஷத்துலேருந்து ஆரம்பிச்சு எண்ணிக்கிட்டு வருவாங்க. அதுல இந்த தனுசு ராசிக்கு ஒன்பதாவது ஸ்தானம் பாக்கிய ஸ்தானம்னு பேரு. வாழ்க்கையில யார் யார் பாக்கியம் பண்ணியிருக்காங்க நம்ம சொல்றோமோ அவங்க பெரும்பாலும் தனுசு ராசியில் பிறந்தவங்களா இருப்பாங்க. பெரிய அளவுக்கு வசதி படைச்சவங்க, பெரிய பதவிகளில் இருக்கக்கூடியவங்க, அவன் பாக்கியசாலியா, நல்ல பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் நல்லா அமைஞ்சிருக்கியா அப்படின்னு சொல்லக்கூடிய பல பேர் தனுசு ராசியில பிறந்தவன் தான் நாட்டில். சரிங்களா? அப்படி தனுசு ராசியில நீங்க பிறந்திருக்கீங்கன்னா பாக்கியசாலி தான். ஆனா குரு ஆறுல உட்கார்ந்தாரு பாருங்க, ராசிக்கு அதிபதி. அப்போ கொஞ்சம் வயிறு நோவு வந்துச்சு, ஆபீஸ்ல பிரச்சனை வந்துருச்சு. இப்போ அந்த குரு வக்கரமாகிறார் பாருங்க, உங்க வயத்து பிரச்சனைக்கு இப்ப நல்ல மெடிக்கல் அட்வைஸ் கிடைக்கும், நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும், நீங்க தப்பிச்சுக்கிடுவீங்க. ஆஃபீஸில் வந்து உங்க மேனேஜர், நீங்க ஒரு ஃபினான்ஷியல் செக்டாரில் ஒர்க் பண்றீங்க, ஒரு பேங்க்ல வேலை பார்க்குறீங்க, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பேங்க் முடியுது அப்படின்னா எட்டு மணி ஆனாலும் விட மாட்டேங்கிறாரு. மேனேஜர் உள்ளே உட்காந்துருக்காரு, ஒன்பது மணி ஆனாலும் விட மாட்டேங்கிறாரு. வேலையை போட்டு நெருக்கடிக்கிறாயா. ஒரு காலத்தில் பேங்க் வேலைன்னா மகிழ்ச்சியாக இருந்துச்சு, இப்போ ரொம்ப நெருக்கடியாக போயிருச்சுன்னு கூட புலம்புறீங்க பாருங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்களா நீங்கள் இருந்தாலும் சரி, தனியார் துறையில் பயன்படுற நீங்கள் ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலையில் ஒரு நெருக்கடி தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்கத்தானே செய்யுது. இப்போ அந்த சூழ்நிலையை மாற்றத்தான் குரு பகவான் இப்போ வக்கரம் அடைகிறார். அவர் வக்கரமடையக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு ஆஃபீஸில் இருந்த தொந்தரவெல்லாம் அப்படியே மெல்ல ஒதுங்கிரும். ஒரு அதிகாரி வந்து ஓவர் ப்ரெஷர் உங்களுக்கு கொடுத்தாருன்னா இருந்தாருன்னா அவர் இருக்கிற சீட்லேருந்து அவரை மாற்றிடுவாங்க, இல்லை அவர் வேலையை விட்டுட்டு போயிடுவார், நீங்கள் சுதந்திரமாயிருவீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை சிலருக்கு வரும். இன்னும் சிலருக்கு சொல்கிறோம் பாருங்க, ஹெல்த் இஷ்யூ, அதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைச்சிரும்.
இது நாள் வரைக்கும் எனக்கு வேலையே கிடைக்கலைங்க, அதுவே ஒரு பெரிய கோளாறாக இருக்குங்க. படித்து முடிச்சிட்டோம், டிகிரி முடிச்சிட்டோம், எனக்கு அடுத்த செட்டுக்காரங்களுக்கெல்லாம் கூட வேலை கிடைக்குது, எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல அப்படின்னு புலம்புறாங்க பாருங்க. அவங்கெல்லாம் இந்த நேரத்தில் வேலைக்கு அப்ளை பண்ணணும், வேலை கிடைக்கும், அந்த யோகம் உண்டு. பேங்க்ல போய் கடன் கேட்குறீங்க, நீங்கள் கேட்ட கடன் கிடைக்க மாட்டேங்குது, தொழிலை டெவலப் பண்ணிடலாம்னு பார்க்குறீங்க, ஆனால் கடன் கிடைக்கல அப்படின்னா இது கடன் கிடைக்கிற காலம். சில நேரங்களில் அப்படி அதிக கடனையே கொடுக்கும், நீங்கள் மட்டும் பார்த்து அளவாக வாங்கிக்கிடணும். இப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுப்பாங்க கடனை, எங்கே வாங்கிக்கிடுங்க அப்படின்னு, எங்கள் பேங்கில் கடன் வாங்குங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஆசை காட்டி கூப்பிடுறாங்களேன்னு மாட்டிடக்கூடாது. பார்த்து பார்த்து உங்களால் திரும்பி அடைக்க முடியக்கூடிய அளவுக்கு மட்டும் இப்போ கடன் வாங்கிக்கிடணும். அதிகமாக வாங்கிறாதீங்க தனுசு ராசிக்காரங்க. அப்படி இந்த வக்கர பயிற்சி காலம் உங்களுக்கு கடன் உதவி கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், வேலையில் இருந்த பிரச்சனை தீரும், வயிறு நோவு தீரும். அப்படி ஒரு நல்ல நேரம் இப்போ நடந்துக்கிடுது. அதே மாதிரி சில பேர் அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு கட்டுவீங்க. சாதாரண வீடு வாங்குறது இல்லை, அடுக்குமாடி குடியிருப்பில் ஃப்ளாட்டில் வாங்குவீங்க. ஏன்னா ஆறாம் இடம் ஃப்ளாட்டை குறிக்குது பாருங்க. ஆறாம் இடத்துக்கு போய் குரு பகவான் வக்கரம் அடைஞ்சு உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லும்போது ஒரு நல்ல ஃப்ளாட்டு, அருமையான ஃப்ளாட்டு வாங்க போறீங்க. அதற்கு தேவையான உதவி இப்போ உங்களுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி உங்களுக்கு எதிரியா இருந்தவன் ரொம்ப சிரமப்படுத்தி பார்த்துருப்பான். இப்போ குரு வக்கரமாகும் போது அந்த எதிரி நண்பனாயிடுறேன்பா. ஏன்னா அவன் மனசு மாறும், இந்த ஆளோட உதவி வேணும், இவன்ட போய் எதுக்கு நம்ம பகைமை பாராட்டுறோம், சேர்ந்து வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு வருவாங்க பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ இது ஒரு யோகமான நேரம் தனுசு ராசிக்காரங்களுக்கு. ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சி, வேலை வாய்ப்பு அப்படின்னு மகிழ்ச்சியான நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு இருக்க போகுது. நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.